எபிரேயர் எட்டாவது அதிகாரம் உம் எட்டாவது வசனம். கர்த்தர் சொல்ற கர்த்தர் சொல்லுகிற என்றால், இஸ்ரவேல் குடும்பத்தோடும் யூதா குடும்பத்தோடும் நான் பண்ணுகிற புதிய உடன்படிக்கையை ஏற்படுத்தும் காலம் வருகிறது. அவர்களுடைய பிதாக்களை எகிப்து தேசத்திலிருந்து கொண்டு வரும்படிக்கு நான் அவர்களுடைய கையை பிடித்து பிடித்த நாளிலே அவர்களோடு பண்ணின உடன்படிக்கையை போல் அது இருக்காது. இது புது உடன்படிக்கைன்னு சொல்லிட்டு, அந்நாட்களுக்கு பின் நான் இஸ்ரவேல் குடும்பத்தவரோடு பண்ணும் உடன்படிக்கையாவது என்னுடைய பிரமாணங்களை அவர்கள் மனதிலே வைத்து அவர்களுடைய இருதயங்களில் அவை அவர்களுடைய இருதயங்களில் அவைகளை எழுதுவேன். நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள். அப்பொழுது சிறியவன் முதற்கொண்டு பெரியவர்கள் வரை தேவனை அறிந்து கொள் என்று சொல்லவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு, ஏனெனில் நான் அவர்கள் அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாமல் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். புதிய உடன்படிக்கை. கரங்களை தட்டி ஆமேன். ஆம். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பாவங்கள் அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் சுமந்து தீர்த்ததுனால, அதை நீக்கினதுனால, அதை எண்ணவே மாட்டார், நினைக்கவே மாட்டார். ஆதலால் உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் எல்லா விதத்திலும் நீங்கள் செழிப்படைவீர்கள். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்றபடி அவர் மேலே விசுவாசம் வைக்கிறவர்கள் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடைவார்கள் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஓகே, இது ரொம்ப முக்கியம். இதுதான் நிறைய பேருக்கு பிரச்சனை. ஆண்டவரே, நான் செஞ்ச தப்பு, நான் செஞ்ச பிரச்சனை, அது அப்படி பண்ணிட்டேன் இப்படி பண்ணிட்டேன், அதனால தான் என் வாழ்க்கையில் நன்மை இல்லை மேன்மை இல்லை அப்படிங்கிறது கரெக்டு தான், ஒரு விதத்தில் கரெக்டு தான். ஆனால் உங்கள் அக்கிரமம் பாவங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் செஞ்சது செய்ய போகிற எல்லாவற்றிற்கும் பலனும் இயேசு கிறிஸ்து அடைந்து விட்டார். ஆதலால் நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பது தான் தேவ சித்தம். உங்கள் வாழ்க்கையில் பிசாசு அதை மட்டும் ஏமாத்துறதுக்கு விட்டு கொடுத்துறாங்க. நீங்கள் ஒழுக்கமாக மாறணுமா? கண்டிப்பாக மாறணும். நீங்கள் நல்லா மாறணுமா? மாறணும். உங்கள் வாழ்க்கையில் நன்மை நடக்காமல் இருக்குதா? நீங்கள் செய்த தவறு நிமித்தமானா? ஆமாம், கர்த்தர் உங்களை சரிப்படுத்துறதுக்காக, உங்களை உருவாக்குறதுக்காக. அதனால தான் உங்கள் வாழ்க்கையில் குறைவே தவிர, என் பாவம் அக்கிரமம் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அதனால என் வாழ்க்கையில் நான் முன்னேற முடியாது, கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்கணும் காலம் பூரா அப்படி நினைக்கவே கூடாது. ஏன்னா ஒரே நாளில் அவர் அக்கிரமத்தையும் பாவத்தையும் நீக்கினார், உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்தார். ஆமென். உங்கள் அக்கிரமம் பாவம்லாம் அவ்வளோ பெருசு கிடையாது தேவனுக்கு முன்னாடி. நீங்கள் அதெல்லாம் விட்டு விலகி ஆண்டவருக்கு பிரியமாக வாழணுங்கிறது மட்டும்தான் அவர் நோக்கம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நம்ம ஒழுக்கமாக வாழணுமானா வாழுவோம், வாழணுமானா வாழணும்னு இல்லை, வாழ்வோன்றேன். சரிங்களா? தேவனோடு கூட நீங்கள் நடக்க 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 இந்த சத்தியத்தெல்லாம் அறிய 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 உங்கள் வாழ்க்கையில் எந்த கஷ்டம் வந்தாலும் நான் தான் காரணம், ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன் அதுதான் காரணமே தவிர என்னுடைய பாவம் அக்கிரமம் மீறுதல் இது காரணமே கிடையாது அப்படின்னு ஸ்ட்ராங்காக நம்பணும். அப்போ தான் நீங்கள் இயேசுவை விசுவாசிக்கிறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா உங்கள் பாவத்திற்காகவும் அக்கிரமத்திற்காகவும் மீறுதலுக்காகவும் தான் அவர் சிலுவையில் பலியானார். எத்தனை பேருக்கு புரியுது?
இதில் தான் நம்ம ஒரு மிஸ்டேக் பண்ணுவோம். என்னென்னா, நான் செஞ்ச பாவத்தினால தான் நான் இந்த கஷ்டப்படுறேன், அதை சொல்லவே கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் ஏசப்பா விசுவாசிக்கலன்னு அர்த்தம். உங்கள் பாவத்தை தான் அவர் சுமந்து தீர்த்துட்டாரு. அதை நீங்கள் நம்பினாதான் நான் பாவி இல்லை நீதிமான் தானே வாழ்வீங்க. ஆனாலும் நான் பாவம் செய்கிறேனே பிரதர், பாவத்துக்கான சம்பளத்தை தான் அவர் ஏற்றுக்கொண்டாரு. நீங்கள் திருந்த வேண்டியது மட்டும்தான் இப்போ செய்யணும். கரங்களை தட்டி ரொம்ப புரிஞ்சுக்கோங்க, ஸ்ட்ராங்காக புரிஞ்சுக்கோ. இதுதான் புதிய உடன்படிக்கை. இதைத்தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பாவம் செய்யலாமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்கள் பாவம் அக்கிரமம்லாம் எத்தனை பேர் வசனத்தை நம்புவீங்க? கர்த்தருடைய வசனம் என்ன சொல்லுதோ அதானே நம்பணும். எபிரேயரில் தானே இருக்கு. எபிரேயரில் சொல்லுது புதிய உடன்படிக்கை ஒன்று வரும், அந்த நாட்களில் நான் அவர்களுடைய அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து, அதான் சொன்னேன், இயேசு நமக்காக எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டதுனால கிருபையாய் மன்னித்து அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் நான் நினைக்கவே மாட்டேன்ட்டார். அப்புறம் எப்படி உங்கள் பாவத்தையும் அக்கிரமத்தையும் கர்த்தர் நினைக்கவே மாட்டார். நீங்கள் நம்பினா நம்புங்க, நம்பாட்டப்பாங்க. இந்த பழைய பழைய பாரம்பரியத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது புரியவே புரியாது. ஆனாலும் ஒன்றும் கவலைப்படாதீங்க, என்னை நம்பி நீங்கள் நம்பலாம், சரிங்களா? தைரியமாக நம்பலாம். இனி உங்கள் ஆசீர்வாதத்துக்கு தடை உங்கள் பாவம், ஆ உங்கள் அக்கிரமம், மீறுதல். நான் என்ன பாவம் செஞ்சனோ எனக்கு இந்த நிலைமை அப்படி சொல்லவே கூடாது. அப்படின்னா நீங்கள் அவிசுவாசியாக இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்கள் பாவத்துக்கான எல்லா கிரயத்தையும் இயேசு கிறிஸ்து கொடுத்து தீர்த்துட்டார். அதனால என் பாவத்தினால தான் நான் கஷ்டப்படுறேன், நான் அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன், அதனால தான் கஷ்டப்படுறேன், ஐயோ ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னா மன்னிப்பு கேட்கலாமா? கேட்கலாம். ஆண்டவரே நீங்கள் ஏதாவது தவறு செஞ்சுருப்பீங்க, அதுக்கு ஆண்டவரே தெரியாமல் பண்ணிட்டேன், இது எவ்வளோ பெரிய தப்பு, ஆ மன்னிச்சுக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆ மனம் திரும்புறது ரொம்ப நல்லது. மனம் திரும்பி அந்த தவறை இனிமேல் செய்யாமல் இருக்கிறது தான் நலமானது. அப்போ தான் உங்கள் வாழ்க்கை முன்னேறும். கரங்களை தட்டி.